நல்லா இந்த இடத்துல ரவுண்டு வந்து நல்லா அகலமாக போய் வருது. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நெக்கு வந்து கரெக்டாக அந்த ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது ஆர்ம் ஹோல் வந்து மார்க் பண்ணணும். ஆர்ம் ஹோல் மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சென்டரில், இப்போ இந்த அளவுலாம் மாறக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். இந்த சென்டரில் அப்படி ஒரு கை வச்சுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் தள்ளி மறுபடியும் இந்த சைடு வந்து வச்சுட்டு இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு அரை இன்ச் தள்ளி போதும். ரெண்டு பக்கம் மார்க் பண்ணாவே போதும். இதை அப்படியே என்ன பண்ணலாம், இதோட ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம்.